அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த தேசம் மிகப்பெரிய ஒரு சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இதை குறித்து பல கட்டங்களாக பல அரசியல் தலைவர்கள், பல சமூக ஆர்வலர்கள் நிறைய பேசிட்டாங்க, போராட்டங்கள் தொடர்ச்சியாக பண்ணி கொண்டு வருகிறார்கள். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இருந்த இந்து தமிழர் பேரவை அந்த அமைப்பிலிருந்து மக்கள் உரிமை இயக்கம் என்று மாற்றம் செய்து தேச நலன் மக்கள் நலன் மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இந்த பாசிச பாஜக அரசுக்கு ஒரு முடிவு கட்ட நாங்கள் களத்திலே நிற்கிறோம். தமிழகம் முழுவதும் நம்முடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையின்படி இந்த தேர்தலில் யாரை நாங்கள் ஆதரிப்பது, அடுத்த கட்டமாக இந்த எலக்ட்ரோல் பாண்ட் மோசடி குறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் முறையாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அந்த நன்கொடை என்கிற பெயரிலே பாஜக அரசு பெற்ற 14,000 கோடி ரூபாய், அது மட்டுமல்ல சிஏஜி ஊழல் மூலமாக 7 லட்சம் கோடி ரூபாய் பாஜக அரசு மோசடி செய்திருக்கிறது. இந்த குற்ற பின்னணியில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை தொழிலதிபர்கள் அதிலே இணைந்திருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரங்களோடு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களிடம் சந்தித்து ஒரு மனு ஒன்றை அளிக்க இருக்கிறோம். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன்பாக கொண்டு வரப்பட வேண்டும் என்று மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய நோக்கம். இதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சமூக நீதி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் மோடி அரசு ஒழிக்கப்பட வேண்டும், அல்லது மோடி அரசு ஆட்சியை அமைத்தால் மோடி அரசு மக்கள் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். இந்த ரெண்டு நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு. மோடியும் எங்களுக்கு எதிரி கிடையாது, காங்கிரஸும் எங்களுக்கு எதிரி கிடையாது, திமுக எதிரி கிடையாது. எந்த கட்சி ஆட்சிக்கு அமைந்தாலும் சரி, மக்கள் நலனில் அக்கறை செலுத்துவது கிடையாது. அந்த அக்கறை செலுத்தாத ஆட்சியை அகற்றுவதில் மக்கள் உரிமை இயக்கம் உறுதியாக செயல்படும் என்பதை இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த EVM என்பது மிகப்பெரிய மோசடி. 2019 EVM மோசடி மூலமாக அநேக இடங்களில் பாஜக ஜெயித்தது அம்பலமாகிறது. உடனே எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய வெப்சைட்ல இருந்து அந்த டேட்டாவெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனா அது குறித்து பல வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இருந்தாலும் இந்த EVM hack செய்ய முடியும் என்று பல வல்லுநர்களால் நிரூபிக்கப்பட்டாலும் மத்திய அரசானது துரிதமாக இந்த தேர்தலை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, இந்த எலக்ட்ரல் பாண்டிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்காக எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறார்கள். இரண்டாவது, EVM தடை செய்ய வேண்டும் என்று வட மாநிலங்களில் மிகப்பெரிய கொந்தளிப்பு, மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை மீடியாக்கள் வந்து மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அது சரியாவே தெரியறது கிடையாது. வட மாநிலங்களுக்கு போனீங்கன்னா மிகப்பெரிய எதிர்ப்பலைகள் இந்த EVM pan செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும், மீண்டும் வாக்காள ஒப்புகை சீட்டு கொண்டு வர வேண்டும், பேலட் பேப்பர் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் போராடி இருக்காங்க. எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா இந்த குஜராத்திலேயே இந்த போராட்டம் அதிக அளவில் நடக்கிறது. விவசாயிகள் போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது, ஒரு பக்கம் EVM போராட்டம் நடக்குது, ஒரு பக்கம் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக இந்த தேசத்தை சூறையாடி இருக்கிறார்கள். நன்கொடை என்கிற பெயரில் இந்த தேசத்திலே ஏகப்பட்ட பணம் பல அரசியல் கட்சிகளுக்கு பரிமாறப்பட்டிருக்கிறது, கைமாறி இருக்கிறது. இந்த நன்கொடை மூலமாக அந்த நிறுவனங்கள் பெற்ற ஆதாயங்கள் என்ன? யாருமே ஒருத்தர் சும்மா வந்து நன்கொடை கொடுக்க மாட்டாங்க. அதை நன்கொடை கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும், ஒரு பிசினஸ் மோடி பார்த்து. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வேதாந்தா 400 கோடி ரூபாய் பிஜேபிக்கு எலக்ட்ரல் பாண்ட் மூலமா கொடுத்துருக்காங்க. லாட்ரி மார்ட்டின் பார்த்தீங்கன்னா 1300 கோடி ரூபாய், 1356 கோடி ரூபாய் வந்து பிஜேபிக்கு நன்கொடையா கொடுத்திருக்காங்க. மிகப்பெரிய ஸ்கேம்ல மாட்டினார் மார்டின். அவருடைய சொந்தக்காரர் போய் பாஜக இணைந்த உடனே அவர் புனிதமாகிவிட்டார். 1356 கோடி ரூபாய் யார் வீட்டு பணம், எங்கிருந்து பணம், அந்த பணம் அவ்வளவு பணம் அவருக்கு எங்கிருந்து வருது? இதெல்லாம் வந்து வெளிப்படையாக SBI அறிவிக்க வேண்டும். அது சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டு இருக்கிறது. நாளை வரைக்கும் டைம் கொடுத்திருக்காங்க. நாளைக்கு ஈவினிங் வந்து எல்லாத்தையும் வரிசையின் சீரியல் நம்பர் பிரகாரம் அறிவிக்க வேண்டும், தாக்கல் செய்ய வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் வந்து SBIக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. நாளை வரை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை அது அவர்கள் அறிவிக்கவில்லை என்றால் அதற்கான முன்னேற்ற போராட்டங்கள் நிச்சயமாக மக்கள் உரிமை இயக்கம் தொடர்ந்து செய்யும். EVM தடை செய்வதில் நாங்கள் மிக உறுதியா இருக்கிறோம். EVM மோசடி நிச்சயமாக நடைபெறும். எப்படியாகிலும் வந்து இந்த முறை EVM மோசடி மூலமாக மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வட மாநில போனீங்கன்னா பிஜேபிக்கு எதிர்ப்பலைகள் அதிகமாக தான் இருக்கு. ஆனா இதேதான் கடந்த 2019 தேர்தலிலும் பிஜேபிக்கு எதிர்ப்பலைகள் இருந்தாலும் வாக்கு வாங்க பாத்தீங்கன்னா அதிகமா மெஜாரிட்டில வராங்க. எப்படி வந்தாங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஒவ்வொரு ஒரு எம்எல்ஏ சொல்றாரு, என்னோட ஓட்டு எனக்கு வரலன்றாரு, என் ஃபேமிலி எனக்கு ஓட்டு போடல, என் மனைவி ஓட்டு போடல, ஆனா பட் எனக்கு என்னோட ஓட்டு நான் போட்ட எனக்கு ஒரு போலிங்கா இருக்கு, என் ஓட்டு அங்க இல்லைன்றாரு. இது போல ஒரு நாடகங்கள்லாம் 2019 தேர்தலில் அரங்கேறி இருந்தது. இந்த அதே நாடகங்கள் இந்த 2024 தேர்தலில் அரங்கேறக்கூடாது. மோசடிகள், நடைபெறக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த EVM pan பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து வலிமையா வலியுறுத்துறோம். இதுக்குரிய ஒரு பெட்டிஷனை வந்து நாங்க மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கும் நேரில் சென்று வழங்கலாம் என்று இருக்கிறோம். இந்த EVM தடை செய்யவிட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து நடத்துவோம் என்பதை இதன் வாயிலாக நான் தெரிவித்துக்
சார், EVM தொடர்பாக ஏற்கனவே நிறைய வழக்குகளை நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் வந்து EVM தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சவாலை விடுறாங்க. ஆனா யாரும் அதனுடைய தவறுகள் இருக்குன்னா அதை ஹேக் பண்ண முடியும்னா அதை செஞ்சு காமிக்க மாட்டீங்களே. வெறும் குற்றச்சாட்டுகள் பத்தொன்பதுவா வைக்கப்படுகிறதே தவிர பாஜகவை எதிர்க்கிறோம்ன்ற பேர்ல நீங்க EVM machines எதிர்க்கிறீங்களா?
ஒரே விஷயம் தெளிவா சொல்லிடுறேன் உங்களுக்கு, பாஜகவை எதிர்ப்பது எங்கள் நோக்கம் அல்ல. பாஜக நேர்மையான அரசியல் கட்சியா இருந்தால் வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க.
இதே EVM machines வந்து காங்கிரஸ் ஆட்சியின் காலத்திலும் பயன்படுத்தப்பட்டது.
நான் காங்கிரஸ்
2004ல பயன்பட்டது, 2011ல பயன்படுத்தது. அப்பெல்லாம் வந்து இந்த EVM machine பத்தி எந்த விதமான சந்தேகங்களும் யாரும் எழுப்பப்படவில்லை. இப்போது குறிப்பிட்டு சொல்லி வச்ச மாதிரி எல்லா திசைகளிலிருந்தும் ஒரு சிலரால் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. அந்த நபர்கள் யாராக இருப்பாங்கன்னு பார்த்தா பாஜகவை எதிர்க்கக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க.
ஒரு சிலரால் அல்ல,
இதனுடைய பின்னணி அரசியலாக தான் தெரிகிறது தவிர உண்மையால் மக்கள் நலனாக இருக்குன்னு தெரியுது.
நிச்சயமாக இது மக்கள் தான். நீங்க உங்களுடைய புரிதல் தவறான ஒரு புரிதல். இந்த EVM hack செய்ய முடியும் பல வல்லுநர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அந்த வீடியோல இப்ப உங்களுக்கு நான் பப்ளிஷ் பண்ணி காட்ட முடியும்.
இப்ப தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல போனீங்கன்னா
தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொள்ள முடியுது. இது பாதுகாப்பான சொல்றது. பேலட் விபி பேடை வந்து பாத்தீங்கன்னா காணாம போயிடுது. 6 months தான் அந்த பிரிண்ட் இருக்காது. இப்ப நீங்க பட்டனை பிரஸ் பண்ணீங்கன்னா நீங்க யாருக்கு போற அந்த டைம் செகண்ட் காட்டு, அதுக்கப்புறம் உள்ள போகும்போது உள்ள ஹேக் பண்ண முடியும் உங்களுக்கு. இது நிறைய வந்து உங்களுக்கு செய்முறைன்னா உங்களுக்கு மிஷின் எடுத்து உங்களுக்கு செய்முறை நாங்க காட்ட முடியும். பல வல்லுநர்கள் இது நிரூபிச்சிருக்காங்க, தொடர்ச்சியா நிரூபிச்சுட்டே இருக்காங்க. நீங்க மீடியால போனீங்கன்னா எவ்வளவு விஷயங்கள் இப்ப கூட இந்த EVM சம்பந்தமா இதை ஹேக் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒருத்தர் லைவா பண்ணி காட்டியிருக்காரு. அப்ப இந்த தேர்தல் ஆணையமும் எடுத்துக்கொள்ள மாட்டேங்குது, பாஜக அரசையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. பாஜக குற்றம் சொல்லுங்க நீங்க நோக்கம் இல்ல. பாஜக நேர்மையான அரசியல் செய்கிறது என்றால் பேலட் பேப்பருக்கு வாங்க. இது காங்கிரஸ்க்கு நாங்க சேர்த்துதான் சொல்றோம். காங்கிரஸ் அதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்குது
எல்லா விஷயத்திலையும் டிஜிட்டலா மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்தியா திரும்பி வாக்குச்சீட்டு முறை.
சார். டிஜிட்டல் வளர்ந்த வல்லரசு நாடுகளை இதை ஹேக் செய்ய முடியும் என்று ஒத்துக்கொண்டு அந்தந்த நாடுகள் அந்தந்த நாட்டுல போனீங்கன்னா EVM மிஷினே கிடையாது. எல்லாம் பேலட் பேப்பர் தான் வச்சு யூஸ் பண்றாங்க. நீங்க மட்டுமே அது பண்றீங்க. நான் கேட்கறது, நீங்க நேர்மையான அரசியல் செய்கிறீர்கள், மக்களுக்கு நல்லாட்சி புரிகிறீர்கள் என்றால் நேர்மையான தேர்தல் சந்திங்க, வேலை பேலட் பேப்பருக்கு வாங்க. கேள்வி தானே. நான் மக்களா கேட்கிறேன், நான் பாஜக காங்கிரஸ்க்கா பேசல, மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பேசுறேன். இதை பல முறை இந்த EVM மிஷினானது ஹேக் செய்யப்படும் என்று அழகாக சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த EVM machine தயாரிக்கிற பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல பாஜக சேர்ந்த 4 டைரக்டர் இருக்காங்க. இது சந்தேகத்தை இன்னும் அதிகமா வலுப்படுத்துது இல்லையா?
இப்ப பாஜக மேல எனக்கு தனிப்பட்ட விரோதம் என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. மோடி நல்லவர் தான், நல்லபடியா ஆட்சி செய்யட்டும், வரவேற்கிறோம், மக்கள் நலனில கவனம் செலுத்துங்க, தவறு இல்லையே. பேலட்டுக்கு வாங்க, ஏன் EVM போட்டு அடிச்சுட்டு இருக்கீங்க?
அது EVM வந்து
தேர்தல் ஆணையம், ஒரு நிமிஷம், தேர்தல் ஆணையம் இது பாதுகாப்பானது என்னைக்குமே சொல்ல ஆணித்தரமா சொல்ல முடியல. சொல்ல முடிஞ்சா சொல்ல சொல்லுங்க, சுப்ரீம் கோர்ட்ல சொல்ல சொல்லுங்களேன், இது பாதுகாப்பானதுன்னு சொல்ல சொல்லுங்க. சர்டிபிகேட் கொடுக்க சொல்லுங்களேன் எலெக்ஷன் கமிஷனர். ஏன் சொல்லல
இல்ல, அவங்க தானே சவால் விடுறாங்க. நீங்க ஹேக்
சார்? அவங்க முன்னாடியே நிரூபிச்சாச்சு சார். இன்னும் தொடர்ச்சி இப்போ ஒரு சமயமா நிறைய வல்லுநர்கள் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஹேக் செய்ய முடியும். விவிபேட்ல உங்களுக்கு ஒண்ணு காட்டும், அங்க லாஸ்டா போவது உங்களுக்கு காட்டும். சாஃப்ட்வேர் ஒண்ணு உள்ள இருக்கு, அந்த சாஃப்ட்வேரை நீங்க எங்க இருந்தா ஆப்ரேட் பண்ணணும். சரி, ஏப்ரல் 19 உங்களுக்கு எலெக்ஷன், ஒரு மாசம் ஒன்றரை மாசம் கழிச்சு நீங்க அனௌன்ஸ் பண்றீங்க. ஒன்றரை மாசம் கழிச்சு அனௌன்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு எதுக்கு EVM machine? Button தட்டினா ரிசல்ட் வரப்போகுது. That is சண்டிகர்ல பாத்தீங்கன்னா 24 தொகுதிக்கு 3 கட்டமா தேர்தல். எதுக்கு 3 கட்டமா தேர்தல் வைக்கணும்? 40 தொகுதி இருக்கிற இடத்துக்கு ஒரே கட்டமா தேர்தல், 24 தொகுதி இருக்கு 3 கட்டமா தேர்தல். ஒவ்வொரு மாநிலம் பார்த்தீங்கன்னா 5 கட்ட தேர்தல், 7 கட்டமான தேர்தல். இது எதை காட்டுகிறது? நேர்மையான அரசியல் செய்கிறவர்கள், நேர்மையான ஆட்சி செய்கிறவர்கள் ஏன் ஒரே கட்டமா தேர்தல் நடத்துங்க? மின்னணு வாக்குப்பதிவு பண்ணா எல்லாம் டிஜிட்டல் மயமாயிடுச்சு இல்லையா? டிஜிட்டல் மயமான ஒரு இடத்துல நீங்க ஒரே கட்டமா தேர்தல் நடத்துங்க. நாங்க ஏன் வேணாம்னு சொல்றோம் சார்? மோடி வந்து நல்லபடியா ஆட்சி செய்ய எங்களுக்கு ஒண்ணும் இல்லை சார். நாங்க வரவேற்கிறோம், காங்கிரஸை நாங்க வரவேற்கிறோம். யார் மக்கள் நலனில் அக்கறை செலுத்துகிறார்களோ, யார் சமூக நலனில் அக்கறை செலுத்துகிறார்களோ, ஒரு தனி மனிதனுக்கு சமூக நீதி மறுக்கப்பட்டால் அந்த இடத்துல அந்த ஆட்சியாளர் கொந்தளிக்கிறார்களோ, அவருக்காக நீதியை பெற்று தருகிறார்களோ, அதுதாங்க மக்களாட்சி. இல்ல மன்னர் ஆட்சி இருந்துட்டு போயிடலாமே, இல்ல ஜனாதிபதி ஆட்சி இருந்துட்டு போயிடலாமே. மணிப்பூர்ல அவ்வளவு கலவரம், மோடி வாயை திறக்கலையே,
இல்ல, கல்கத்தால கூட தான் கலவரம்.
அவருக்கு அதுக்குள்ள நேரமே கிடையாது. விவசாயிகள் பாத்தீங்கன்னா விவசாய போராட்டம் இப்ப நடக்குது, விவசாய போராட்டம் கன்னி துப்பாக்கி சூடு நடக்குது, அவருக்கு விவசாயி பத்தி கவலை கிடையாது
தமிழ்நாட்டில் கூட விவசாயிகள் மீது குண்டர் சட்டங்கள் போடப்பட்டது, அப்பயும் அமைதியா தான் இருந்தோம் இல்லையா?
சார். அங்க நடக்கிற மாதிரி இங்க ஒண்ணும் இல்லை. இங்க நடக்கிற தவறு தவறு தான். தமிழ்நாட்டுல இல்ல, நாங்க சொல்லுவோம் சார், தமிழ்நாட்டுல தவறு நடந்தாலும் நாங்க சொல்லுவோம்.
இல்ல, அதை யாரும் குறிப்பிட்டு சுட்டி காட்ட மாட்டேங்கிறாங்க. விவசாயிகள் போராட்டம் அப்படின்னா, விவசாயிகள் போராட்டம்னா பஞ்சாப் போயிடுறோம். திருவண்ணாமலையில நடந்த பிரச்சனைகளை பத்தி நம்ம பேச மாட்டோம், தமிழ்நாட்டில் நடந்த பிரச்சனைகளை பேச மாட்டோம், மணிப்பூர் கலவரத்தை பத்தி பேசுறோம், கல்கத்தால நடந்த கலவரத்தை பத்தி பேச மாட்டோம், நீ நடந்துட்டு இருக்க கலவரத்தை பத்தி பேச மாட்டோம். மக்கள் நலனை விரும்பக்கூடியவர்கள் ஏன் இந்த பாரபட்சத்தை பார்க்கிறீங்கன்னு கேள்வி கேட்கிறோம்.
நாங்க பாரபட்சமா பார்க்கல. இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, அது திமுக அரசா இருக்கட்டும், தமிழகத்துல எந்த அதிமுக அரசாகட்டும், மோடி அரசாங்கமாக இருக்கட்டும், யார் எந்த ஆட்சி நடந்தாலும் தவறு என்றால் தவறுதான், நாங்கள் சுட்டி காட்டுவோம். எங்களுக்கு பாரபட்சமே கிடையாது. இது மக்கள் உரிமை இயக்கம், சோசியல் ஜஸ்டிஸ், தனி மனித உரிமையை நிலைநாட்டுவதுதான் எங்களோட குறிக்கோள். நீங்க மற்ற அரசு அமைப்புகளை போல எங்களை நீங்க கோத்துடாதீங்க. நாங்க ஒரே விஷயம் சொல்லுவோம், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க குரல் கொடுப்போம், அவங்க ஒரு பிரச்சனை குரல் கொடுப்போம், விவசாய பிரச்சனை குரல் கொடுப்போம். ஏன் விவசாயி ஏன்னு சொல்லுங்க, ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு, ஏன் விவசாயி சந்திக்கிறது நீங்க மறுக்கிறீங்க?
விவசாய மக்களை நலன் ரொம்ப அக்கறை செலுத்துறோம், கிசான் திட்டம் என்னென்னோ திட்டம் சொல்றீங்க. என்ன போய் மக்களுக்கு விவசாயிகளுக்கு எது சென்றடைந்தது? நீங்க உங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? இந்த பாரத தேசத்தை சனாதன தர்மமாக கொண்டு வரணும், பிராமணனுக்கு அடிமையாகணும் தான் உங்களுடைய ஆட்சி நோக்கம். வேற எதுவுமே நோக்கம் இல்லை. உங்கள் நோக்கம் மக்கள் நலனில் இந்த தேசத்தை வல்லரசாக்க வேண்டும், ஒரு தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது. ஒரு சினிமா நடிகரை பார்க்க நேரம் இருக்கிற மோடி அவர்களுக்கு, நடிகையை பார்க்கிற மோடி அவர்களுக்கு விவசாயிகளை பார்ப்பதற்கு, அவர்கள் துன்பங்களை அவர்கள் குறைகளை கேட்பதற்கு நேரம் கிடையாது. ஒரு பெண் நிர்வாணமாக எந்த தேசத்தில இது மாதிரி நடந்திருக்குமா? பெண் நிர்வாணமாக கொண்டு செல்லப்படுகிறார். இப்போ உங்களுக்கு எத்தனை ப்ரூஃப் காட்டணும்? அதே யூபியில யோகி ஆதித்யநாத் நடத்துகிற ஆட்சியில ஒரு பெண்ணை கட்டி வைத்து உழைக்கிறார்கள், சுற்றி அங்கு வேடிக்கை பார்க்கிறாங்க. என்ன நியாயமான அரசு நடக்கிறது? ஆட்சியாளர்கள் என்றால் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், மக்கள் நல்ல அக்கறை செலுத்த. இவங்க என்ன ஒரே விஷயம் என்ன? சனாதனத்தை கொண்டு போக வேண்டும், சமஸ்கிருதத்தை கொண்டு போகணும், பிராமணுக்கு நம்ம அடிமையா இருக்கணும் என்பது மட்டும்தான் அவங்க நோக்கமா இருக்கு. இது நான் தவறா சொல்ல, அவர்கள் தவறுகளை சுட்டி காட்ட விரும்புகிறோம். கண்டிப்பா நாங்க போராடுவோம். எங்களோட நோக்கமே, எங்க அஜெண்டாவே எங்களோட மாநில ஒரே விஷயங்க.
சார், இன்னைக்கு தமிழ்நாடு வந்து கஞ்சா போதை மையமாக இருக்கிறது அப்படின்னு செய்திகள் சொல்லுகிறது. 2000 கோடி ரூபாய்க்கான கஞ்சா பொருட்கள் திமுக நிர்வாகி பிடிவு, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்க கருத்து தெரிவிக்க மாட்டீங்க, கடந்து போகிறீர்கள்.
சரியான வேலிட் பாயிண்ட் நீங்க கேட்டீங்க. அதாவது போதைப் பொருள் இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கஞ்சா வந்து லோக்கல் ப்ராடக்ட். கஞ்சா யாருன்னா விளைவிக்க முடியும், லோக்கல் ப்ராடக்ட், அதை கட்டுப்படுத்த முடியும். ஆனா வெளிநாடுகளோட சிந்தட்டிக் அந்த பொருட்கள்லாம் பாத்தீங்கன்னா கஸ்டம்ஸ் யார் கையில இருக்கு? ஏர்போர்ட் அத்தாரிட்டி யார் கையில இருக்கு? போர்ட் யாருக்கு அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு? இவங்க எல்லாம் மீறி இந்த போதைப் பொருள் உள்ள வந்துருமா? நான் நியாயமே சொல்லியே, நான் நியாயப்படுத்தலையே. இந்த போதைப் பொருள் எப்படி வரும்? போர்ட்ல இருந்து வெளியே வரணும், கஸ்டம்ஸ் மீறி வெளியே வரணும், ஏர்போர்ட்ல இருந்து ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் வெளியே வரணும். இந்த அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு? ஸ்டேட் போலீஸ் போயிட்டு ஏர்போர்ட் அத்தாரிட்டி உள்ள நுழைய முடியுமா? போர்ட்ல வந்து நுழைய முடியுமா? நான் தப்பு சொல்ல, உள்ள இருக்கிற பிரச்சனைகளை ஸ்டேட் போலீஸ் கவனிக்கும்.
சார், இப்ப இந்த EVM மிஷினை தடை செய்வதற்கு அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? இன்னும் ஒரு இடம் நடவடிக்கை.
நிச்சயமாக அதுக்குரிய சூட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஃபைல் பண்ண போறோம், பிரசிடென்ட் பார்க்க போறோம். இதுக்கும் எங்களுக்கு கிடைக்கலன்னா நிச்சயமா நாங்க களத்துல இறங்கி போராட்டத்தை நடத்துவோம்.
ஓகே சார், நன்றி.
வேற என்ன கேள்வி?